அம்மா, நம்ம வேங்கைய போட்டது அந்த வெத்தலை கட்டு பாலும் அந்த கஞ்சா வேலுதாம்மா. சம்பந்தமே இல்லாம ரெண்டு பேரும் ஆஜராயிருக்காங்கம்மா. நம்ம வேங்க பொம்பளை பிள்ளைகிட்ட தப்பா நடந்துக்கிட்டனாலதான் அவளை கொன்னுட்டாயின்னு பேப்பர்ல வந்திருக்குமா.
டேய், எங்க ஆத்தா எனக்கு காளின்னு பேர் வச்சது எங்க குலதெய்வ வெட்டுடைய காளிய நினைச்சு தாண்டா. வேலு நாச்சியா மருது பாண்டியருக்காக ஆயிரம் வெள்ளைக்காரனை கொன்னுட்டு செத்தவடா அந்த வெட்டுடைய காளி. நான் பெத்த மகனை நடு ரோட்ல வச்சு கழுத்தறுத்தவன கழுத்தறுக்கிறதுக்காக இருக்கிறவ தான் அந்த ஆவரங்காட்டு காளி. இனிதாடா பாப்பாங்க இந்த காளியோட ஆட்டத்தை.
துடிக்க துடிக்க வாராளே காளியம்மா, நாடி நரம்பு தெறிக்க வாராளே. துடிக்க துடிக்க வாராளே காளியம்மா, துடிக்க ஆத்தா துடிக்க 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 வாராளே காளியம்மா, நாடி நரம்பு தெறிக்க வாராளே.
மாப்பிள அங்கதான் உட்காந்துருக்கேன் பருவே, அவனை கூட வச்சு குத்தி போட்டுருவோமாடா.
டேய், தங்கச்சி வீட்ல ஒத்தையில இருக்காடா.
சிங்கம்மா சீறி வாரா
இரு, நான் போய் பார்த்துட்டு வரேன். இருமா.
வெட்டுடைய காளியம்மா, சிங்கம்மா சீறி வாரா வெட்டுடைய காளியம்மா, எதிரிய சதற விட்டு செதைக்க செதைக்க வாராளே. துடிக்க ஆத்தா துடிக்க அவ துடிக்க துடிக்க வாராளே காளியம்மா, நாடி நரம்பு தெறிக்க வாராளே. உசுரா வளர்த்து உச்சி நுகர்ந்த என் செல்லமாக உயிர் போகு நிலையில உருக்குலைந்து கிடக்கானே. காக்க வாடா என் கருப்பா, காக்க வாடா. கையில் சாட்டை எடுத்து காக்க வாடா என் கருப்பா, கையில் சாட்டை எடுத்து காக்க வாடா என் கருப்பா.
கருப்ப மீச துடிக்குது, கையில் வீச்சருவா தீ பறக்குது. கருப்ப மீச துடிக்குது, கையில் வீச்சருவா தீ பறக்குது. வெள்ளை குதிரையில முறுக்கு மீச கருப்பசாமி, வெள்ளை குதிரையில முறுக்கு மீச கருப்பசாமி, வெட்டருவ கையில் எடுத்து வேட்டையாடும் எங்க சாமி. கருப்ப மீச துடிக்குது, கையில் வீச்சருவா தீ பறக்குது. கம்பீர நட நடந்து கருப்ப கருவிழிய உருட்டி வந்தா, கம்பீர நட நடந்து கருவிழிய உருட்டி வந்தா, காலனு கதிகள் அங்கி காலடியில் தஞ்சமாவா, காலனு கதிகள் அங்கி காலடியில் தஞ்சமாவா. கொட்டடிக்கும் சத்தம் கேட்டு எட்டு வச்சு வாராம் பாரு, கொட்டடிக்கும் சத்தம் கேட்டு எட்டு வச்சு வாராம் பாரு. காவக்காரன் கருப்பசாமி, ரொம்ப கோபக்காரன் கருப்பசாமி, காவக்காரன் கருப்பசாமி, ரொம்ப கோபக்கார கருப்பசாமி. கருப்ப மீச துடிக்குது, கையில் வீச்சருவா தீ பறக்குது. கருப்ப மீச துடிக்குது, கையில் வீச்சருவா தீ பறக்குது. வெள்ளை குதிரையில முறுக்கு மீச கருப்பசாமி, வெள்ளை குதிரையில முறுக்கு மீச கருப்பசாமி, வெட்டருவ கையில் எடுத்து வேட்டையாடும் எங்க சாமி, வெட்டருவ கையில் எடுத்து வேட்டையாடும் எங்க சாமி. கருப்ப மீச துடிக்குது, கையில் வீச்சருவா தீ பறக்குது. கருப்ப மீச துடிக்குது, கையில் வீச்சருவா தீ பறக்குது.
பொம்பளையா இருந்துட்டு இந்த சிவகங்கை மாவட்டத்தையே ஆட்டி படைச்சிட்டு இருக்க.
போட்டுறா மாப்பிள.
இல்ல, ஒரு பத்து பொட்டலம் கஞ்சா விக்க தெரியாதாடா உனக்கு?
ஏ வேலு,
ஏய் யாருன்னு பாருடா.
ஏய்
ஏய் யாரா நீ? இங்கெல்லாம் சவுண்ட் கொடுக்க கூடாது.
நீ எல்லாம் ஒரு ஆளு போடா. இந்தா
ஏய் நீ போடா.
அக்கா,
யாருடா நீ? என்ன வேணும்?
கஞ்சா விற்கிற உனக்கு எவ்வளவு திமிர் இருந்தா செயற்கை கொன்னா இறங்கி செய்கையை செய்கிற எங்களுக்கு எவ்வளவு திமிர் இருக்கும். வேங்கையை கொண்டவன் தலை இந்தா இருக்கு, எடுத்துக்க. அவன் முண்டம் சிவகங்கை பஸ் ஸ்டாண்ட்ல கிடக்கு, போய் பொறுக்கிக்க. ஏ விஜயா, இனிமே தாண்டி உனக்கு திருவிழா குறிச்சு வச்சுக்க. இனி எங்க செய்க பெருசா இருக்கும். வரட்டா?
ஏய் வாடா.
எதுக்குடா கூட சுத்த நண்பனே போட்டீங்க?
அப்படிதான் சார் போடுவோம்.
உனக்கு
போதும் சார்.
முட்டி விடுறா, முட்டி விடு.
சார்.
கேள்வி கேட்டா திமிரா பதில் சொல்றீங்க. முட்டி வேணாம்.
எதுக்குடா நண்பனை போட்டீங்க?
சார் நண்பனை போட்டோம்னு சொல்லாதீங்க சார், துரோகியை போட்டோம்னு சொல்லுங்க.
ஏய், அந்த உறவெல்லாம் அவருக்கு தெரியாதுடா.
சார் பத்து நிமிஷம் பழகினாலே பழக்கத்தை கொண்டுனா பொருளை தூக்குவோம். அவன் எங்களுக்கு பத்து வயசுலேருந்து ஃப்ரெண்டு.
சார், பாசம்னா என்னன்னு கத்து கொடுத்தவன் காட்டி கொடுத்தவன் தலையை மட்டும் தான் எடுத்திருக்கோம்.
காளியாத்தாக்கு ஒத்த பிள்ளை இல்லை சார், மொத்தம் பத்து பிள்ளைன்னு அவங்களுக்கு தெரியாமல் போச்சு. சிவகங்கையில் இனிமே தான் பெரிய பெரிய சம்பவத்தை பார்க்க போறீங்க.
இன்னைக்கு மூணாவது நாள் நிகழ்ச்சியா?
ஏ காளியம்மா, உன் மயன் தப்பு பண்ணதுனாலதான் அவனை குத்தி போட்டேன். தேவையில்லாம நீ வராத, வந்த பொம்பளைன்னு பார்க்காம சங்க எடுத்து போட்டுருவேன். ஏய் காளியம்மா, உன் மவன் மாதிரி நீயும் அனாதை பணமா போக போறியா?
ஏய், யாருடா அனாதை பணமா போவா? நானும் இந்த மண்ணுக்குரியவதான். உண்மையா கேட்டா உயிரை கொடுப்பா இந்த காளி. உன்ன மாதிரி அரக்கனை கண்டா ரத்தத்தை உறிஞ்சு குடிச்சிருவாடா இந்த வெட்டுடைய காளி. ஏய்! பாக்குறியா? பாக்குறியா?